நீங்க தான் மாணிக்கமா?
ஆமாங்க.
ஓ, பார்த்தேன்,
குறைகளெல்லாம் படிச்சு பார்த்தீங்களா?
படிச்சு பார்த்தேன். ரொம்ப நியாயமா தான் தெரியுது. அரசாங்கம் படகோ கடனோ எந்த உதவியும் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க.
சரி,
ஆனா இப்படி தனிப்பட்ட முறையில ஆளுக்கு ஆளு வந்து எந்த உதவியும் கேட்டு பெற முடியாது. உங்க குப்பங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து மனு எழுதி கொடுத்தா தான் நானும் மேலிடத்துல சிபாரிசு பண்ணி வேணுங்கிற உதவியை வாங்கி தர முடியும்.
அது அவ்வளவு சீக்கிரமா நடக்கக்கூடியகாரியம் இல்லைங்களே, ரொம்ப சிரமமாச்சுங்களே.
நீங்களே இப்படி சொன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? உங்க பேச்சை கேட்டா நல்லா படிச்சவர் போல தோணுது. அதனால நீங்க தான் முயற்சி பண்ணி எல்லாரையுமே ஒண்ணு சேர்க்கணும். கூடி வாழ்ந்தா தானே கூட்டுறவு. உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லைன்னா எந்த உதவியும் கிடைக்காது, இது நிச்சயம்.
சரிங்க, என்னால கூடிய மட்டும் முயற்சி பண்ணி பாக்குறேங்க. ரொம்ப நன்றிங்க. வர்றேங்க, வணக்கம்.
வாங்க.
என்னடா
மாணிக்கம் வேகமா வந்துகிட்டு இருக்கான்.
மாணிக்கமா இங்கே ஏன்டா வர்றான்? ம், ஓ,
அதான் வந்துட்டான்.
உங்க குப்பம் வாழ்கன்னு நானும் சொல்லுவேன். எல்லாரும் வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நம்ம ரெண்டு குப்பம் சண்டை சச்சரவை மறந்து சமாதானமா போயிட்டா அதனால எல்லாருக்கும் பல நன்மைகள் உண்டு. நான் அரசாங்க அதிகாரியை பார்த்துட்டு தான் வர்றேன். அதை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் விரிவா சொல்லணும்.
நீ பெரிய ஆளுடா. புது ஏஜென்ட்டை வச்சு எங்க குப்பத்தையும் முதலாளியையும் பழி வாங்க நினைச்ச, அது பலிக்கல. அந்த அவமானத்தை போக்க இப்ப சூழ்ச்சி பண்ண வந்திருக்க.
தப்பான எண்ணம் இது. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க.
நிறுத்து. நீ சொல்றத நான் கேட்கறதா? மரியாதையா ஓடிப்போ.
ஓடி போறதுக்காக நான் இங்க வரல. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ஏய், ஏன்டா நிக்கிறீங்க? சோம்பேறி. ஏய் செங்கோடா,
சமாதானம் பேச வந்தா என்ன கோழைய நினைச்சிட்டீங்கல்ல? வலு உள்ளவன் தான் சமாதானத்தை பத்தி பேச முடியும். இப்பவாவது நான் சொல்றதை கேளுங்க. உயிரை பணைய வச்சு உழைக்கிறீங்களே, ஒரு நாளாவது வயிறார சாப்பிடுறீங்களா? குச்சி வீட்டை விட்டு என்னைக்காவது மச்ச வீட்டுக்கு போகலாம்ங்கிற நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்கா? சொல்லுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எது காரணம்? நமக்குள்ள இருக்கிற போட்டியும் பொறாமையும் அதை உண்டாக்குற நீலமேகமும் தான் காரணம். மக்களை பிரிச்சு பலனடைகிற வழி புதுசு இல்லை. ஆனா இப்ப காலம் மாறி போச்சு. அப்படிப்பட்ட ஆளுக்கு இப்பவும் நாம் பலியாக கூடாது. நமக்குள்ள ஒற்றுமை இருந்தா நமக்கு வேண்டிய படகு, படிப்பு, கடன், இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே அரசாங்கத்திடமிருந்து நம்மால பெற முடியும். நாம் ஒத்து போனா தானே உறுதி தெரியும், உதவியும் கிடைக்கும். இதையெல்லாம் சொல்லத்தான் நானே இங்கு வந்தேன்.
நாட்டாம மாணிக்கம் சொல்றது நியாயம்தான்.
ஆமாப்பா, அவர் சொல்றது அவ்வளவு உண்மை.
என்னடா இது பேச விட்டுட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, உதைச்சு விட்டுட்டாம.
உங்க பலாத்காரத்தால என் உரிமை தடை செய்யவே முடியாது. இவர் பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன அடிக்கலாம், வெட்டலாம், கொல்லலாம். ஆனாலும் என் லட்சியம் மட்டும் என்னை விட்டு மாறாது.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. அப்பா, என்ன இது? ஒத்துமை வளரணும், எல்லாரும் நல்லா வாழணும் சொன்னது தப்பா? அதுக்காக ஏன் அடிக்கணும்? எதுக்காக விரட்டணும்? இது அநியாயம், அநியாயம்.
முத்து, அவனுக்காக நீயா பறிஞ்சு பேசுற? உனக்கு வெட்கம் இல்ல? என்ன தைரியம் உனக்கு?
அப்பா, அப்பா, ஐயோ, அப்பா, என்ன விடுங்க.
வா, மரியாதையா வா. ம், வா.
வலையில கட்டி கடல்ல போடு.
எல்லாரும் இருக்க என்னை அவமானப்படுத்துறது போது வீட்டை விட்டு வெளியே போன அவ்வளவுதான்.
எல்லாரும் இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போன மாணிக்கண்ணனை ரெண்டு மூணு நாளா காணோம். அவர் உயிருக்கு என்ன ஆபத்தோ என்னமோ, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யாராவது போய் பார்த்து வரக்கூடாது?
அவர் பேச்ச நாங்க கேட்கலங்கிறதுக்காக இவர் ஏன் எதிரி குப்பத்துக்கு போகணும்? அவங்களுக்கு நமக்கு தான் தீராத பகையாச்சே.
பழனி, நமக்குள்ள ஆயிரம் இருக்கும். அதுக்காக மாணிக்கத்தை எதிரிங்க ஏதாவது செஞ்சிருந்தா அவங்கள சும்மா விட மாட்டோம். பழிக்கு பழி. ஆமா,
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, ஏதோ கெடுதல் நடந்திருக்குன்னு. இல்லாட்டி அந்த நாட்டாமைய வீட்டுல கூட்டி வச்சு நீலமேகம் ஏன் விருந்து வைக்க போறான்?
அப்படியா?
ஏய் சங்கப்பா, எங்கடா இருக்கிற?
நான் சாம, நான் தண்ணி மேல கீழே இருக்கிறேன்.
ஏய், எங்க எஜமா எனக்கு ராச விருந்து வச்சிருக்கிறாரா? அவரை நான் பார்த்து காலில் ஓங்கி வளர்ந்த மரம் ஆழ மரமா
நில்லு.
யாரவன் இந்த நாட்டாமைய பார்த்து நில்லுன்னு சொல்ற. மாணிக்கம் அவன் மேல போயிருக்கிறான், நீயும் போ.
இருடா இருடா, என்னடா அநியாயமா இருக்கு? ஏண்டா ஒரு கிழவனை போய் அடிக்க போறீங்களாடா?
கரடுக்கு கரடு, சரியான ஜோடி.
தாத்தா பேசாம போயிரு, இல்ல உனக்கும் சேர்த்து கிடைக்கும். உத
பசங்க எந்த கால தாளுனா நான் வர்றா பசங்களா, பொறுமையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கணும்டா, அப்பதான் எல்லாருக்கும் நல்லது. போங்க, பேசாம போங்கடா.
என்னடா கிழவனை பேச விட்டுக்கிட்டு பூந்து உதைக்கிற?
புத்தி கேட்ட பசங்களா, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருந்தாக்கா முடிவு என்ன ஆகுது? இந்த வழியை விட்டுறா. எழுந்துருக்கா, எழுந்து. ரெண்டு குப்பமும் ஒன்னா சேர்றதுக்கு என்ன வழின்னு ஒரு வழியை கண்டுபிடி. வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா.
அடையப்பா, நான் போறேன்.
நீ சும்மா வா தாத்தா, நீ எங்கேயும் போக கூடாது, என் வீட்லயே இருக்கணும். உனக்குதான் வேற யாரும் இல்லைன்னு சொன்னைய. முத்து ராசா, ஏண்டா உன்னை நான் எத்தனை தடவை கூப்பிடுறேன், குரல் கொடுக்க கூடாது?
ஏலேப்பா, உன் மகனா இவன் பொம்பளை வேஷம் போட்டிருக்கானா?
நீ ஒரு விளையாட்டு பிள்ளை தாத்தா. இவன் என் மக முத்து அழகின்னு பேரு, நான் முத்து ராசான்னு கூப்பிடுவேன்.
முத்தழகி ரொம்ப நல்ல பேரு. பிறந்ததும் ஆளை பார்த்து வச்ச பேரா?
என்னம்மா பாக்குற?
என்ன பாக்குது? தாத்தா மேல அவ்வளவு பிரியம்.
யாரப்பா இது?
இவரு என் உயிரை காப்பாத்தினாருமா. இவர் இல்லைன்னா அந்த குப்பத்து பசங்க என்ன அடிச்சு கொன்னு போட்டிருப்பானுங்க. இவரு இன்னுமே உனக்கு துணையா வைக்கிறேன். இவருக்கு சாப்பாடு போட்டு நல்லா கவனி.
குழந்தை, அப்பா சொன்னதை கேட்டியா? அங்க உங்க அப்பனை காப்பாத்துனேன், இப்போ உன்னை காப்பாத்த வந்திருக்க. நல்லா பாக்குறிய
ஏ தாத்தா, இந்த தமாஷல எங்க அப்பா கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காரு.
குழந்தை.
என் பேர் குழந்தை இல்ல, முத்து.